வணக்கம். கண்ணாயிரம் ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு மளிகை கடை, பெரிய கடை வச்சுருந்தார். அவரோட கடினமான உழைப்பால் ஒரு 20 வருஷத்தில் 2 கோடிக்கு மேலே அவர் சொத்து சேர்த்துட்டார். எந்த அளவுக்கு கடினமாக உழைச்சி காசு சேர்த்தாரோ அந்த அளவுக்கு அவர் உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதனால கொஞ்சம் உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக ஆயிட்டார். ஒரு நாளைக்கு அவரோட ஒரே பையன் பிரபு அவனை கூப்பிட்டு, பா தம்பி, நான் இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன், இன்றைக்கோ நாளைக்கோ கூட நான் போயிடுவேன், இதுக்கு மேலே என் உடம்பு தாக்கு பிடிக்காது, நான் இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், நீ இதுக்கு மேலே பார்த்துக்கணும் அப்படின்னு பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு ஒரு 3 விஷயம் சொல்கிறார். இந்த உன்னோட லைஃப்பில் இந்த 3 விஷயத்தை நீ கடைப்பிடி அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, முதல் விஷயம் நிழல்ல போயிட்டு நிழல்ல வா. ரெண்டாவது ருசியாக சாப்பிடு. மூணாவது கொடு வாங்காத. இதுதான் அவர் சொன்ன 3 விஷயம். நீ இந்த மூணையும் உன் வாழ்க்கையில் கடைப்பிடி அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அப்பா பையன் அப்பாவுக்கு ப்ராமிஸும் பண்ணுறான், சரி பண்ண ஃபாலோ பண்ணுறான்னு அப்பா இறந்தும் போயிட்டார். பையன் துக்கத்தில் இருக்கான். ஒரு மாதம் எதுவும் செய்யலை. எல்லாம் முடிச்சுட்டு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பையன் கடைக்கு போக ஆரம்பிக்கிறான். அப்போ முதல் விஷயம் என்ன சொன்னார், நிழலில் போயிட்டு நிழல்ல வா. அதனால வீட்டிலேருந்து கடை வரைக்கும் ஒரு பந்தலை போட்டான். நிழலாக இருக்கணுன்றதுக்காக பந்தலை போட்டான். ரெண்டாவது விஷயம் ருசியாக சாப்பிட. அவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ இஷ்டத்துக்கு சாப்பிட்டான். இருக்கிற வியாதியெல்லாம் டயபெட்டிக்ஸு அது இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன்கிட்ட சேர ஆரம்பிச்சுது. மூணாவது கொடு வாங்காதே. கடைக்கு வந்து பொருள் வாங்கினவங்களுக்கெல்லாம் கொடுத்தான், யார்கிட்டையும் காசு வாங்கலை. அப்போது அவனோட உடம்பு ஆரோக்கியமும் போச்சு, இருந்த சொத்தெல்லாமும் போச்சு, அவன் பாதியாக இழைச்சி போயிட்டான். அவனுக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நானே நேராக போய் சுடுகாட்டில் படுத்துற வேண்டியதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அப்போ ஒரு தடவை கண்ணாயிரம் அவரோட ஃப்ரெண்டு கணேசன் பிரபுவை பார்க்குறதுக்கு வராரு. பிரபுவோட நிலைமையை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப வருத்தம். ஐயோ, இவன் இவ்வளவு ஒரு அறிவில்லாமல் இருக்கானே, அப்பா சொன்ன அறிவுரை 3 சிம்பிளான விஷயம், அதை கூட புரிஞ்சுக்க முடியாத ஒருத்தனா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு, உங்கள் அப்பா என்னப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு அப்பா 3 அறிவுரை சொன்னார், அதனால என்னோட எல்லாமே போயிடுச்சு அங்கிள் அப்படின்னு அவன் புலம்புறான். என்னன்னா இந்த மூணுத்தையும் சொல்கிறான்.
நிழலில் போயிட்டு நிழல்ல வா, அதுக்கு நான் பந்தல் போட்டேன் அப்படின்னு. உடனே அதுக்கு அந்த நண்பர் சொல்கிறாரு, அது அப்படி கிடையாது, நிழலில் போயிட்டு நிழலில் வான்னா நீ சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கிளம்பி போகணும், சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வரணும், அதுதான் அதோட அர்த்தம் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது விஷயம், ருசியாக சாப்பிடணும் அப்படின்னு. ருசியாக சாப்பிடணும்னா உன் வாய்க்கு ருசியாக இல்லை, உன் உடம்புக்கு எது தேவையோ, ஆரோக்கியத்துக்கு எது தேவையோ அதெல்லாம் பார்த்து சாப்பிடணும்னு அர்த்தம் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். மூணாவதாக கொடு வாங்காத அப்படின்னா நீ எல்லாருக்கும் ஃப்ரீயாக பொருளை கொடுக்கணுன்றது இல்லை, நீ பண்ணுறது பிஸ்னஸ்ஸு, காசு கொடுத்து பொருள் வாங்கணும், காசு வாங்கி வியாபாரம் பண்ணணும். ஆனால் நீ வர்ற லாபம் இருக்கு இல்லையா, அதில் தான தர்மம் கொடு, அடுத்தவன்ட்ட கை நீட்டி கடன் வாங்காத. இதுதான் அவர் சொன்ன 3 அறிவுரை. இதை நீ ஃபாலோ பண்ணணுன்னா உன் லைஃப்பில் நல்லா இருக்கலாம்ப்பா அப்படின்னு அவங்க பிரபுவோட அப்பா சொன்ன அறிவுரையை விளக்கம் கொடுத்து இவர் புரிய வச்சு, அதுக்கப்புறம் பிரபு அதை புரிஞ்சுக்கிட்ட நடந்ததுனால அவரோட பிஸ்னஸை இவன் இன்னும் டெவலப் பண்ணணும். எனக்கு இந்த கதையை படிக்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த பெரியவங்கெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்க முடியாமல் இல்லை யதார்த்தமான விஷயத்த அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம தான் எல்லாத்தையும் போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோமோ, இல்லை நமக்கு புரியலன்னா எனக்கு இது புரியல இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். இல்லை அவங்க சொல்ல முடியாத நிலமையில இருந்தால் அவரோட தொடர்புடைய யார்கிட்டையாவது இப்படி சொல்லியிருக்காரே இது என்னன்னு கேட்கலாம். நம்ம கேட்கவும் மாட்டோம், நமக்காகவும் புரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது. நம்மளா ஒரு விளக்கத்தை கொடுத்து அது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போய் மாட்டிக்கிறோம். அதை தான் இந்த பிரபு செஞ்சார். அதனால நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக விளங்கலை அப்படின்னா நம்ம கேள்வி கேட்கணும். எங்கெல்லாம் நம்ம கேள்வி கேட்குறோமோ அங்கெல்லாம் நமக்கு அறிவு வளரும், நம்மளோட பிரச்சனைகள் நம்ம விட்டு நீங்கும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.